எமது குருநாதர் காட்டிய நிலைகளை தெளிவாக உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்யும். பள்ளியிலே படிக்கும்போது எதை எவரவர் கூர்ந்து கவனிக்கின்றார்களோ அது பதிவாகி மீண்டும் நினைவாகி அவர் வாழ்க்கைக்கு செயலாக்கும் நிலைகளுக்கு நல்வழி நடக்கின்றது. இதே போல மா மகரிஷியின் உணர்வுகள் உங்களுக்குள் பதிவாகும் போது கூறா சீராக நீங்கள் நினைவாக்கும் போது உங்கள் அறியாத வந்த தீமைகள் அகற்ற இது உதவும். உங்கள் எண்ணமே உங்களை காக்கின்றது, உங்கள் எண்ணமே உங்களை உயர்த்துகின்றது, உங்கள் எண்ணமே உயர்ந்த நிலைகள் பெறச் செய்கின்றது. அந்த எண்ணத்தின் நிலைகள் நீங்கள் பெறச் செய்வதற்கு தான் என் குருநாதர் காட்டிய நிலைகள் ஆழமாக உங்களிலே பதிவு செய்வது. ஆகவே இந்த ஆலயங்களுக்கு சென்றால் இதை போல சொல்லும். இந்த ஆலயத்துக்கு வருவோரெல்லாம் இந்த மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும், கனியை போன்ற சுவையான சொல்லும் செயலும் பெற வேண்டும் அவர்கள் வாழ்க்கையில் அவர் என்ற நிலையும் பன்னீரை போல அந்த தெளிந்த மனங்கள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், என் பார்வை என்னை பார்ப்பதற்கெல்லாம் இந்த நிலை வேண்டும். இதே போல ஆலயங்களை நீங்கள் சொல்லும். காரணம், சூரியன் எவ்வாறு பல நட்சத்திரங்கள் நிறைவு கொண்டாலும் அது கடும் நஞ்சு. அதே சமயத்தில் நவக்கோள்களும் கடும் நஞ்சு. அது உமிழ்த்தும் உணர்வை சூரியன் கவர்ந்த பின் இணைந்த நிலைகள் கொண்டு சுழலும் போதுதான் இவையெல்லாம் மாற்றி ஒருங்கிணைந்த நிலையாக, உருவரும் நிலையாக, ஒளியின் நிலையாக அது உருவாக்குகின்றது. ஆக இதை போல நம் வாழ்க்கை எங்கேயும் நம்ம எரியாத கோபமோ சலிப்போ வெறுப்போ வேதனையோ நம்ம எரியாத நிலைகள் ஏற்படும் இந்த உணர்வுகளை நாம் ஒருங்கிணைந்த அந்த ஆலயத்தில் செல்லும் போது சூரியன் சுழற்சி வரப்போகும்போது பல நிலையில் இருந்தால் ஒருங்கிணைந்த நிலைகள் வராது, பிரித்திடும் நிலைகள் வருகின்றது. காரம் அதே அதே வந்து ஒரு காரத்தின் நிலைகளை நாம் தனித்து உணவாக உட்கொண்டால் அதனுடைய கார எரிச்சலை தாங்காது உமிழ்நீர் காணாது போய்விடுகின்றது. ஆனால் புளிப்பினை தனித்திருந்தால் நம் உடலும் கண்களும் புல்லரிக்கின்றது. ஆக கைப்பின் தன்மை ரொம்ப உமற்றலின் தன்மை வருகின்றது. இதை போலதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் எத்தகைய தீய உணர்வு ஒருவருக்கொரு சந்தர்ப்பத்தால் கண்டுணர்ந்தாலும் இதனை சுழற்சி வட்டத்தில் ஒருங்கிணைந்து நமக்குள் சமப்படுத்தும் நிலையாக ஆலயத்தை உருவாக்கி அந்த ஆலயத்தில் நமக்குள் ஒன்று சேர்த்த உணர்வாக ஒன்றிட வேண்டும் என்ற நிலை கொண்டேதான் ஆலயத்தை உருவாக்கினார். ஆக அந்த தத்துவ ஞானிகள் மக்களில் அறியாத தீய வினைகளுடைய நிலைகளை போக்கும் ஸ்தலமாக அங்கு வைத்தார். ஆக உடலுக்குள் வந்த இந்த ஸ்தலத்தை தன்னை அறியாத நல்ல குணத்திற்குள் வரும் தீமைகளை அகற்றிடும் செயலாக தான் அன்று காட்டினார்கள். ஆகவே இந்த ஆலயம் செல்லும் போது எல்லோரும் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று நீங்கள் வேண்டும். ஆனால் ஒருக்கிணைந்த நிலைகள் நமக்குள் அறியாத சந்தர்ப்பத்தால் நாம் அந்த காரண காரியங்கள் ஒரு தொழில் செய்யும் போது நான் ஒன்று அவசரமா போகின்றேன் என்று வைத்துக் கொள்ளும், வாங்கிட்டு வர சொல்லுகின்றார்கள். அதே சமயத்தில் நாம் அவசரமா போகணும், இப்ப நான் வேற ஒன்றும் வேண்டியதில்லை, இப்ப நான் ஒரு வீட்டுக்கு போறேன்னு வச்சுங்க, சாமியை காஃபி சாப்பிடுங்கிறாங்க, நான் அவசரமா போகணும், இல்ல சாமியே நீங்க வந்து காபி சாப்பிட்டான் போகணும்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன செய்யுது, சொல்ல சொல்ல போகணும் தடுத்து போட்டு காப்பி குடிக்க சொல்றாங்க. இதே மாதிரி யார் வீட்டுக்கா நீங்க விருந்து போறேன்னு வச்சு கொஞ்சம் இருங்க இந்த காப்பி போட்டேன்னு நான் போக வேண்டிய சொல்லி இது காரணம். அந்த காரியத்தில் வரப்போகும்போது இருப்போம்போது நம்ம எதிரி எதிரில்லாதபடி அந்த குடும்பத்தில் கொஞ்சம் விருப்பம். எதை சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்க.
அந்த ஒரு வெறுப்பின் தன்மை வரப்படும் காரண காரியத்தால் ஏற்பட்ட வெறுப்பு. அடுத்தாப்புல வந்தா வீட்டுக்கு வரணும்னு இங்க ஏதாவது சொல்லுவாங்க, இந்த வெறுப்பு உணர்வு வரும். அப்ப அந்த வெறுப்பின் உணர்வு நமக்குள் வரும்போது அவர் மேலே பற்றும் பாசத்தினுடைய நிலை நகற்றும் நிலை வரும், மறைந்து விடுகின்றது. இதே போல சந்தர்ப்பத்தால் காரண காரியத்தால் ஏற்படும் இத்தகைய தீமைகளை நீக்குவதற்கும் இது ஆலயத்தை இதா வைத்து நம் உணர்வின் சக்தி ஒருக்கடைத்து நீங்கள் வாழ வேண்டும் என்ற நிலையும் அவர்கள் என்னை வாழ வேண்டும் என்ற நிலையும் இந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற நிலையை சூரியன் எவ்வாறு தனக்குள் எடுக்கும் சுழற்சியின் வேகத்தால் தீமையான நிலைகள் தான் அல்ட்ராவயலட் என்ற நெஞ்சை பிரித்துவிட்டு ஒளியின் சுடராக மாறுகின்றதோ, இதை போலதான் நாம் அனைவருடைய உணர்வுகள் ஒன்றாக சேர்த்து நாம் சுவாசிக்கும் உணர்வுகள் நமக்குள் அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற உள் சென்ற பின் நமக்குள் தீமை என்ற நிலைகள் வெளித்தென்று அது தள்ளி விடுகின்றது. அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது மலத்தினுடன் சேர்த்து நஞ்சினை பிரித்து ஆற்றல் பெறுகின்றது. நல்ல உணர்வை நாம் நுகரப்படும் போது நாம் ஏற்கனவே மறைந்து செல்லும் நஞ்சினை மலமாக மாற்றிடும் நிலையில் நல்ல உணர்வை ஆறாவது அறிவாக மாற்றுகின்றது. ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நம்ம எரியாத நஞ்சினை விளைவிக்கும் தீமைகளை மீண்டும் மலமாக்க வேண்டும் என்றால் எல்லோருடைய நிலைகளும் நீங்கள் நலம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வின் தன்மை அங்கே சேர்ந்து அவர் மேல் இருக்கும் பகுமையான உணர்வுகள் எனக்குள் எடுக்கும் சக்தியில் ஒரு வித்தினை நாம் ஊண்டிவிட்டால் அதற்கு சுற்றி நீர் ஊற்றவில்லை என்றால் அது நசிந்துவிடும். இதை போலதான் நமக்குள் ஒன்று சந்தர்ப்ப காரியத்தால் நமக்குள் சேர்ந்த தீமை நிலைகளை நாம் அகற்றும் மார்க்கமாக தான் ஆலயத்தை வைத்து நாம் சிறிதளவு படை செய்தாலும் நீங்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் கூட்டி தீயகளை நீக்கும் நிலையாக ஆலயத்தை அமைத்தார்கள். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இதனை வழிப்படியாக வைத்து நம்மளை பரிசுத்தப்படுத்தும் ஆலயம். இப்ப போன தேங்காய் பழத்தை வச்சுட்டு ரெண்டு ரூபாய் அர்ஜனை டிக்கெட் கொடுத்துட்டு அங்க அர்ஜனை செய்துட்டு வந்தா பார்த்துருவாங்க என்று ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா கனவோமம் செய்தால் தீர்ந்து போடும். நல்ல கனவோமம் என்பதை இங்க வருவோருடைய நிலைகள் அனைத்துக்கும் மலரை போல சந்தனத்தை போல நாம் எண்ணுவதும் இந்த தெய்வ குணமும் இதை ஊட்டிய மகரிஷினால் சக்தி நெய். ஆக நற்குணங்களை நற்மணங்களின் எண்ணங்களை நமக்குள் இந்த உயிரான யாக குண்டத்தில் போட்டு பலரும் நலமா இருக்க வேண்டும் எண்ணத்தை கூட்டி இந்த உணர்வுகளை நமக்குள் பரப்பி நம்மை எரியாத அழுக்கை போக்க வேண்டும். இந்த நெருப்பிலே அதனை ஊற்றி ஞானியின் உணர்வு நமக்குள் செலுத்தப்படும் போது இது மறைகின்றது. இதுதான் கனவோம் என்று. ஆக புறநிலையிட்டு இந்த காயங்களை வரப்படையும் போட்டு இதனுடைய நிலைகளை நீக்க வேண்டும் என்று சொன்னால் காயத்தில் எரித்து போட்டு அது எரித்தால் போய்விடுமா? ஒரு சாப வினைகள் என்று சொன்னால் போய்விடுமா? ஆனால் உண்டு, இதெல்லாம் மந்திர ஒளிகள்ல உண்டு. இவருடைய பெயரை உச்சாரணம் பண்ணி யந்திர தகடுகளை சொல்லி அந்த உணர்வின் நிலைகளை எடுத்து பேரை சொல்லும் போது இந்த உணர்வுகள் அங்கே பாயும். இதை போல மகிழ்ச்சி நற்சக்தி நான் பெற வேண்டும், என் உடலின் தன்மை பெற வேண்டும் என்று நாம் யாரை சார்ந்தோமோ அவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று தொடக்க வேண்டும். காரணம், அவர் நண்பன் என்ற நிலைகளோ பாசத்தாலோ தன் குழந்தை என்ற நிலைகள் வந்தாலும் நாம் கேட்டிருந்த உணர்வு நமக்குள் நஞ்சாக இருக்கின்றது. ஆகவே அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று தொலைத்துவிட்டு நினைவின் ஆற்றலை அவருக்குள் பரப்ப வேண்டும் என்று ஆலயத்தில் கூறிய அந்த பக்தி இதுதான். எவருக்கேனும் எந்த நிலை வந்தாலும் அந்த விநாயகனை உற்று நோக்கி நமக்குள் தீயவனை அகற்றி மெய்ஞான உணர்வை நமக்குள் புகுத்தி அதன் உணர்வின் தலைவு கொண்டு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று தீய வினையை தொலைக்க வேண்டும். பின் யாரை கேட்டு பாசம் கொண்டு பரிவுடன் கேட்டு வந்தோமோ அவரின் நிலையை நமக்குள் நிலைக்காது, அதை பற்றற்றதாக மாற்றி ஞானி உணர்வு நமக்குள் பற்றி கொண்டு தீமையான நிலைகளை அதை அவர்களை பற்றிடாது மகிழ்ச்சியின் சக்தி அவர்கள் பெற வேண்டும். அவர் அறியாத சேர்ந்த தீய வினைகள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தியால் அவர்கள் பிணிகள் போக வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலமாக வேண்டும். இதை போல நீங்கள் இதை பக்தியாக கொள்ளும். இதுதான் ஆலய பக்தி. இதுதான் நமது ஆலயம். நமக்குள் பற்ற வேண்டியதும் எண்ணம் உயிரான ஈசனுக்கு அபிஷேகம், உடலான சிவனுக்கு அமுதும், ஆக நமக்குள் இயக்கும் தெய்வங்களுக்கு அமுதாகின்றது. ஆக மகிழ்ச்சி ஒரு நிலைகளை நாம் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து அடுத்து நாம் இந்த சக்தியினை கொண்டு நாம் மூதாதையான குலதெய்வங்களை இன்னொரு என்னும் பெருநிலை அடைய நாம் இந்த முயற்சி எடுப்போம். ஏனென்றால் இன்று பௌர்ணமி பூர்ண நிலை கொண்டு அறிந்திரும் அறிவற்ற நாம் இந்த பூர்ண நிலா எவ்வாறு இருக்கின்றதோ பூர்ண நிலை பெற்ற அந்த அருமையான உணர்வை இன்று நமக்குள் பூர்ண நிலை அணிவதற்கு என்றும் இருளை போக்கி பொருளான உணர்வு நமக்குள் விளைய வேண்டும் என்ற இந்த நிலையிலேயே எமது குருநாதர் காட்டிய அறுவழியை நாம் இப்போ இங்கே தியானிக்கப் போகின்றோம். காரணம், நாம் அனைவரும் எத்தனையோ நிலைகள் நாம் இருந்தாலும் ஒரு நூலால் கடின பொருளை நம்மால் தூக்க முடிவதில்லை, அடைந்து விடுகின்றது. இதை போல ஞானிகள் மிக மிக சக்தி வாய்ந்தவர்கள், தீமை அகற்றியவர்கள். அவர்கள் நினைத்து நாம் எண்ணினால் அதை நாம் கவர வேண்டும் என்றால் நமக்கு சக்தி இல்லை. அந்த சக்தி பெறச் செய்வதற்கு தான் அந்த ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் பெருகச் செய்து, உங்கள் நினைவின் ஆற்றலை பெருகச் செய்து, அதன் உணர்வின் நிலை கொண்டு நாம் அனைவரும் இயங்கி இந்த உணர்ச்சிகளை கிளந்தெழச் செய்து ஞானியின் உணர்வாற்றலை உங்களுக்குள் கொண்டரச் செய்து நாம் அனைவரும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். ஈஸ்வரா என்று நம்மளை ஆண்டு கொண்டிருக்கும், நாம் எண்ணை உருவாக்கி கொண்டிருக்கும், நாம் எண்ணீரை ஜீவனாக்கி கொண்டிருக்கும் உயிரை வேண்டும். அதன் வழிகொண்டு நாம் இயங்குவோம் என்றால் அவர் அவர்கள் இப்ப கேட்கும் இந்த வலுவின் தன்மை எதுவோ இதற்கு ஒப்ப நம்முன் படர்ந்தவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றல் மிக்க நிலையை நாம் கவரும் போது அவர் அவரவர்கள் ஆன்மாவில் அந்த அளவுகோல் படி கிடைக்கும். நான் எந்த அளவுக்கு நான் உணவை உட்கொள்கின்றனோ, எந்த அளவுக்கு எனக்குள்ள பசி தீர்க்கின்றனோ, எந்த அளவுக்கு நான் சுவையின் உணர்ச்சியை வைத்திருக்கின்றனோ அந்த அளவுக்கு என் உணர்வின் தன்மை உணவாக உட்கொள்கின்றது. இதை போலதான் உங்களுடைய உணர்ச்சியின் வேகம் கேட்கும் எத்தகைய அளவில் நீங்க பெற வேண்டும் என்று எண்ணினீர்களோ அதற்கொப்ப அதற்கொப்ப உங்களுக்குரிய நிலைகள் அந்த ஆன்மாவில் கலக்கும். இது உங்கள் அறியாது உள்புகுந்து உங்கள் அறியாது உள்புகுந்த தீமைகள் அகற்ற இது உதவும். உங்களை நம்புங்கள், உங்கள் உயிரை ஈசனாக மதியுங்கள். இதை போன்ற நிலைகள் நாம் எடுத்து நாம் மூதாதையுடைய நிலைகளை இன்று விண்ணிலே அவர் படரச் செய்வதும் அவர் உணர்வை நாம் விண்ணின் ஆற்றலை பரவச் செய்யும் பெறச் செய்யும் இந்த நிலையை நாம் இன்றைய கூட்டு தியானம். அதனாலே இப்ப நாம் ஏதோ கவனங்களை திருப்பாது மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று. ஏனென்றால் நாம் என்னால் நாம் அனைவரும் ஒன்றா சேர்த்து அந்த உணர்வை கவரப்படும் போது உங்களுக்குள் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்று உங்களை தியானிக்கின்றேன். ஆக என் குருவின் வழிப்படி கேட்டுணர்ந்தீர்கள். உணர்வின் வலு உங்களுக்குள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை நினைவு கொண்டு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தியானிக்கப் போகின்றேன். நீங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் பங்கின் பிரகாரம் அது இயங்கி மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று இயங்குங்கள். நிச்சயம் அந்த அருண் ஞானி உணர்வுகள் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அறியாத அந்த தீமையில் அகற்றும் சக்தியை நீங்கள் பெறுகின்றீர்கள். அந்த சக்தி பெறச் செய்வதற்கு இந்த தியானம் மறவாதீர்கள். ஓம் ஈஸ்வராங்கிற போது ஈஸ்வரா உயிரை நினைங்கள், அதே நமக்கு ஈஸ்வரன். அதே சமயத்தில் ஓம் ஈஸ்வரா, நீங்கள் எனக்குள் ஜீவனாக்குவதும் நீயே, ஆக எனக்குள் குருவாக இருப்பதும் நீயே என்பதை உங்கள் உயிரை ஈசனாக மதித்து எண்ணீரை இயக்கும் ஈசனே, எண்ணீரை நமக்குள் உருவாக்குவதும் ஈசனே உயிர், ஆக எனக்குள் குருவாக இருந்து வழிகாட்டுவதும் என் உடலில் இருக்கும் அனைத்துக்கும் நீயே குரு என்ற நிலையில் இந்த உணர்வுடன் இயங்கி நாம் தியானிப்போம். இப்ப சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி உங்க நினைவினை விண்ணை நோக்கி செலுத்துங்க. இந்த கூட்டு தியானத்தில் தான் அந்த சப்தரிஷி மண்டலங்களுக்கும் உங்களுக்கும் இணைப்படுத்தி சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தியை பெறும் தகுதி ஏற்படுத்துவதும், அந்த சப்தரிஷி மண்டலங்கள் ஆவதற்கு முன் மனிதர்களாக வாழ்ந்த காலங்களில் அவர்கள் உடல்களில் தீமை அகற்றி தீமை அகற்றும் சக்தியாக தன் உணர் தன் உணர்வுகளில் செருகேற்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்று சென்றார்கள். அந்த நிலையும் நீங்கள் பெறுவதற்கு செய்த நிலைதான் பூர்ண நிலாவும் பூர்ண நிலைகள் அடையும் நிலைகள் கொண்டு உங்களுக்குள் இந்த சக்தி எமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் பதிவு செய்தது. இதை கேட்டுணர்ந்தவர்கள் தயவு செய்து, நான் இப்ப சொல்றேன், அடுத்தாப்படி வந்து கேட்கும்போது என் நோய் இப்படிதான் இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தில் ஒருத்தர் தனிப்பட்ட முறையிலிருந்து அவர்கள் சப்தரிஷி மண்டலம் போக வேண்டும் என்று சொல்லார்கள். உங்க குடும்பத்தில் உள்ள ஒரு பத்து பேராவது இணைந்து சொல்ல வேண்டும். காரணம், அவர்கள் துர்மரணம் அடைந்திருக்கலாம், மிகவும் கடினமான நோய்வாய்ப்பட்டு இந்த உடலை விட்டு வெளியே சென்றிருப்பார்கள். அத்தகைய உணர்வுண்டவர்கள் அவருடைய உணர்வின் தன்மை நம் உடல்களில் உண்டு. இத்தகைய நோய்கள் உண்டவர்களை நாம் அவர்கள் மேல் பாசத்தால் நாம் எண்ணி அவர்கள் சப்தரிஷி மண்டலம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பாலிலே நஞ்சு விட்டு அதில் பாதாமி சேர்த்தாலும் அது செயலற்றதாக மாறிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகள் இல்லாதபடி உங்கள் வீட்டில் குடும்பத்தில் கூட்டு குடும்பங்கள் இதை போன்று சிறிது நேரம் தியானித்துவிட்டு எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தில் இணைய வேண்டும் என்று உருக்கணிந்து சொல்லும். அப்படி இல்லை என்றால் நாம் தியான வழி மெம்பர்கள் நூறு பேராவது அல்லது குறைந்தபட்சம் ஒரு இருபது பேருக்கு மேலாவது இருக்க வேண்டும். அவருடன் இத்தகைய கூட்டு தியானங்களிலிருந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை இன்னொரு பிறவா நிலை செய்வதற்கு இதை போன்ற நிலைகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அவர்கள் விண் சென்று விடுகின்றார்கள். இந்த உடல் பெறும் உணர்வுகள் அந்த ஒளிக்கடலிலே பட்ட பின் அது கருகி விடுகின்றது. உயிருடன் ஒன்றி அறிவாக உணர்த்திய உணர்வின் தன்மை ஒளியாக நிலை கொண்டு விடுகின்றது.
ஆகவே இதுதான் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் நாம் செல்வது. ஆகவே நீங்கள் இதை விண் செலுத்தி விட்டால் உங்க வாழ்க்கையில் எத்தகைய இடையூறு வந்தினும் அந்த சப்தரிஷி மண்டலங்களின் சக்தியை நாம் பெறக்கூடிய தகுதிக்கு வரணும். சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெறக்கூடிய நினைவாற்றலை பெருக்க வேண்டும். இப்போ ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். பரிவுடன் பண்புடன் அன்புடன் நாம் கேட்கிறோம். அவருக்கு நாம் வேண்டிய உதவிகளை உபகாரங்களை செய்கின்றோம். அவர் நம்மீது அதிகமாக பற்று வைத்து அவர் மீது நாம் அதிகமாக பற்று வை பற்றுடன் தான் இது செயல்படுகின்றது. அவரில் விளைந்த தீய வினைகள் நமக்குள் விளைகின்றது. நம்முடைய நல்ல உணர்வும் அங்கே படுகின்றது. நம்முடைய நினைவு அங்கே கூடுகின்றது. இருந்தாலும் ஒரு நஞ்சிலே பாலையோ தேனையோ மற்ற எது விட்டால் நஞ்சின் செயலாக மாறும். அவர்களுடைய உணர்வின் தன்மை நஞ்சான நிலைகள் இருக்கும். அவர்களின் வேதனை வரும்போது நாம் கேட்டுணர்ந்தால் உதவிகளை செய்கின்றோம். ஆனால் அவரின் உணர்வுகள் நமக்குள் பதிவாகி விடுகின்றது. ஊழ்வினையாக நமக்குள் பதிவாகி விடுகின்றது. மீண்டும் அவருடைய எண்ணங்கள் நமக்குள் ஓங்கி வளர்கின்றது. அவருடைய நினைவும் நம்முடைய நினைவாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. இத்தகைய நிலையில் அவர் உயிரான்மா வெளியே சென்று விட்டால் எவர் உபகாரம் செய்தாரோ அவர் உடலுக்குள்ளே வந்துவிடும். ஆனால் அவர்களை வராது தடுக்க வேண்டும் என்றால் இப்ப நாம் கூட்டு தியானத்தில் கொடுத்த இந்த சக்தியின் துணை கொள்ள வேண்டும். இப்ப ஆயிரக்கணக்கான உணர்வுகள் ஒன்று சேர்த்து ஒரு நூலையில் நாம் ஒரு பொருளை தூக்க முடியவில்லை என்றால் பல நூலாக இணைத்து இதை தூக்குகின்றோம். இதை போல பலருடைய எண்ணங்களும் மகிழ்ச்சியின் அருளுடைய ஒன்றைச் செய்து உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் தியானித்து அதனின் வலுவாக உங்க ஆன்மாவில் இணைத்து அந்த மகிழ்ச்சியின் சக்தி உங்களுக்குள் பெரும்படி தகுதி ஏற்படுத்துகின்றோம். இதனின் துணை கொண்டு நீங்கள் சாதாரண நாட்களிலும் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும். இப்போ ஒருவர் துயரப்படுகிறார் என்றால் இதை மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்ற உடலுக்குள் இந்த நிலையை செலுத்திவிட்டு சுத்தப்படுத்தி ஒரு அஞ்சு தரம் ஆறு தரம் அதை தொடைத்து விட்டு மகிழ்ச்சியினால் சக்தி அவர் பெற வேண்டும், அவர் நோய்கள் அகல வேண்டும், மகிழ்ச்சியின் சக்தியால் அவர் நலம் பெற வேண்டும். அவரின் உணர்வு நமக்குள் பற்றிடாது, அருள் ஞானி உணர்வுகள் அவர் பற்றும்படி செய்ய வேண்டும். அப்போது இதை பற்றற்றதாக மாற்றுகின்றோம். மகிழ்ச்சியின் சக்தி நம்முடன் பற்றுடன் பற்றிக் கொள்கின்றோம். ஆக எலி பூனையிடமிருந்து தப்பிக்கொள்ள எண்ணுகின்றது. பூனையின் நினைவே எலிக்குள் அதிகமாகின்றது. ஆக அது பூனையின் நினைவு அதிகரிக்கும் போது பூனையின் உணர்வுகள் அதிகரித்து விடுகின்றது. எலியின் உணர்வுகள் தணிந்து விடுகின்றது. நினைவோ பூனையின் மேல் பற்றுக் கொள்கின்றது. இந்த எலி பூனை அடித்துக் கொன்றாலும் அதனுடைய நினைவுடன் உயிரான்மா எலி வெளியென்று உயிரான்மா செல்லுகின்றது. அந்த பூனையின் உடலுக்குள் சென்று பூனையின் உணவாக வலுப்பெறுகின்றது. இதேபோல நமது வாழ்க்கையில் தீமைகள் யாருக்கும் உதவி செய்யும் மனித இறக்கம் என்ற நிலையில் உதவி செய்ய வேண்டும்.
நான் அவர் பட்ட தீமையின் உணர்வு நமக்குள் வராது தொடைத்தல் வேண்டும். அதற்குத்தான் நம்மில் உயர்ந்த தீமையில் அகற்றியவர் அவர்கள். அதை பெறச் செய்வதற்கு உங்களுக்கு சக்தி கொடுத்தது. இதை பயன்படுத்தும். மகரிஷிகளின் அசக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று இது சுத்தப்படுத்திக் கொள்ளும். அப்போ அதை பற்றுடன் பற்றி இவர்கள் பட்ட கஷ்டங்கள் நம்மை பற்றிடாது இதை வந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நினைவும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அதனின் நினைவாற்றல் நமக்குள் அங்கே உயரும். பின் இந்த உடலை செலுத்தி சென்ற பின் அந்த வலிவின் துணை கொண்டு நம்மை அங்கே அழைத்துச் செல்லும். ஏனென்றால் நம்முடைய மூதாதையுடைய உயிரான்மாக்கள் பிறவா நிலை பெற வேண்டும் என்று விண்ணிலே விந்தி தள்ளி இருக்கின்றோம். அவர்கள் உடல் பெறும் உணர்வை கருக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உணர்வின் துணை கொண்டு நாம் எண்ணி இயங்கும் போது அந்த சக்தியை நாம் எளிதில் பெற முடியும். எமது குருநாதர் காட்டிய அறுவழி நாம் அனைவரும் பெற முடியும். இதுதான் விநாயகர் தத்துவத்தில் விநாயகர் வணங்கப்படும் போது யார் காட்டினாரோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வலுவேற்று விண்ணுலகம் செலுத்த செல்வதும், அதிலே குருவான நிலைகள் யாரோ அந்த மகரிஷிகளை எண்ணி நாம் செயல்படுத்த வேண்டும். தான் குருபலம் வேண்டும் என்பது. உங்களுக்குள் ஒருவர் வேதனைப்படுகிறார் என்றால் வேதனை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்து கொண்டால் திருப்பி எண்ணும் போது அதுவே உங்களுக்குள் குருவாக வந்து வேதனை செயலாகும் வேதனை உங்களுக்குள் உருவாக்கி விடுகின்றது. ஆனால் உங்க உயிரோ அதற்கு குருவாக இருக்கின்றது. இதேபோல தீமைகள் அகற்றும் அருள் ஞானி உணர்வை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்யும் போது இது ஒரு பதிவாகிவிட்டால் உங்க ஈரான ஈசனின் குருவை வேண்டும் போது தீமைகள் அகற்றும் உணர்வின் செயலை அதை இயக்கி அது குருவாக நின்று தீமையை அகற்றும் செயலாக உங்கள் நினைவாற்றல் அங்கே செல்லும். பின் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் சேர்ப்பிக்க நம்மை நமது உயிர் ஒளியின் சரீரமாக மாற்றி அமைக்கும். எதனை பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அதுவாகின்றது. கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். பிறருடைய தீமைகள் மகிழ்ச்சியின் அசக்தியால் நீங்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியாக நாம் அதுவாகின்றோம். தீமைகள் நம்மை பற்றுவதில்லை. ஆகவே நமது கலாச்சாரங்களையும் ஆச்சாரங்களையும் எந்த வெறிகளில் நாம் தவறான வழிகளில் நாம் சென்றுவிட்டோம். மகிழ்ச்சிகள் காட்டிய அருள் வழியில் நாம் செயல்படும். அவர்கள் சென்றடைந்து இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனுடன் நாம் இணைவோம். அவர்களாக நாம் ஆவோம். உயிருடன் ஒன்றி நிலைத்திருப்போம். உயிரின் ஒளியைப் போல உணர்வுகள் என்றும் ஒளித்திருக்கும் நிலையாக நாம் அடைவோம் என்ற நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை செய்தது. அடுத்து இங்கே வருபவர்கள் அடிக்கடி இப்போ இன்று கூட்ட காலம் என்றிருந்தாலும் இதிலே கடும் நோய்வாய்ப்பட்டவர் கேட்டு கூட அவர்கள் விவரம் சொல்லி தெரிந்து கொள்ளாதபடி கூட்டமாக வந்தால் நான் எந்த விவரத்தை சொல்லுவேன்?
சொல்வதற்கும் பலனில்லை. ஆகவே நாம் இந்த காலங்களில் அந்த குழந்தையுடைய நோய்களுக்கு விவரம் கேட்க வேண்டும் என்றால் அது எப்படி போக்க வேண்டும் என்று வழியை சொல்வதற்குரிய நேரம் இல்லை இன்றைய நாள். இந்த காலத்தில் நாம் இன்னைக்கு போனால் நாம் சொல்லிடலாம் என்று வருகின்றார்கள். சரியான நிலைகள் நாம் சொல்லியோ அந்த நல்ல உணவை பதிவு செய்தோ நீங்கள் எடுப்பதற்கும் வழி இல்லை. இப்படி அல்லாத ஒரு கூட்டமில்லா காலங்களில் வந்தால் அது உங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டுவதற்கும் அதற்குண்டான பயிற்சிகளை சொல்லிக் கொடுப்பதற்கும் இது உதவும். ஏனென்றால் இன்று ரூபாய் கொடுத்து பயிற்சிகளை சொல்லி சொல்றவங்களுக்கு காத்திருந்து போக முடிகின்றது. ஏனென்றால் நாம் நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்று என் குருவை குருவர்களை உங்களுக்குள் பாய்ச்சொன்னு நேரமில்லை நாம் போகணுங்கிறாங்க. எங்க மணிக்கணக்கில் காத்திருந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றால் ரூபாய் கொடுத்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்க இப்படி இருந்து செய்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாலும் அது கேட்கறது. இதுதான் மனிதனுடைய எளிய சுவாசங்களில் இது ஒன்றாக அமைது. ஆகினாலே இதை போன்ற நிலைகள் இல்லாதபடி இங்கே உங்களை நீங்க நம்பி பழகணும். அதுதான் இங்கே குரு அருளிலே இங்கே பெரும் தகுதி. இங்கே யார் வந்தாலும் இப்போ நாம் சொன்னது போல ஈஸ்வரா என்று உங்க உயிரை வேண்டும், மகரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று, என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று கண்ணை திறந்து ஒரு நிமிடம் கண்ணை திறந்து கேட்டுவிட்டு மீண்டும் கண்ணை மூடி உங்க உடலுக்குள் இதை செலுத்துங்க. இவ்வாறு உங்களால் குறைந்தபட்சம் ஐம்பது தரமாக சொல்லுங்க. இதை போல நீங்கள் அதிகமாக கூட்ட கூட்ட உங்க எண்ண வலுவும் கூடுகின்றது இரவில படுக்கச் செல்லும் போதும் மற்ற நிலைகளில். ஆக ஒரு குடம் பாலிலே ஒரு துளி விஷம் பெற்றால் அந்த பாலை குடிப்போருடைய நிலைகள் மறிய நேருகின்றது. ஆனால் அதே ஒரு குடம் பாலில் ஆயிரம் குடம் பால் ஊற்றும் போது அந்த பால் உள்ள நஞ்சின் சக்தி இழக்கப்படுகின்றது. நஞ்சின் நிலைகள் ஆயிரம் குடம் பாலில் கலக்கப்படும் போது பாலுக்கோ வீரிய சக்தி கிடைக்கின்றது. இதை போன்றுதான் நீங்கள் எத்தகைய துயப்பட்டிருந்தாலும் சாப வினையோ பாவ வினைகளோ தீய வினைகளோ உங்களுக்குள் சேர்ந்திருந்தாலும் இதை நாம் சொல்வதை உங்களுக்கு கொடுத்த வாக்கின் தன்மை கொண்டும் நீங்கள் பெரும் தகுதி ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்டும் நீங்கள் இது விரயம் செய்திருந்தால் உங்களுடைய அதிர்ஷ்டம்தான். ஆக நீங்கள் எல்லாம் பெற வேண்டும் என்று சதா உங்களுடைய உயிரை ஈசனாகவும் ஆண்டவனாகவும் குருவாகவும் மதித்து நான் தியானிக்கின்றேன். நீங்கள் இதை போன்று மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று காலை எழுந்து இதை போல செய்யும். நோயை மறந்து விடுங்க, நோயை மறக்க விட்டுவிடும். நோயின் தன்மை அதை செயலிழந்து விடும். இது எந்த அளவுக்கு நீங்க கூட்டுகின்றோ அவை அனைத்தும் உங்களுக்கு அந்த ஒரு குடம் பாலில் ஆயிரம் குடம் பாலை ஊற்றிய பின் நஞ்சின் தன்மை இழப்பது போல் இதை நீங்க ஆயிரம் தரம் கூட்டினால் உங்க உடல் உள்ள நோய்கள் தானாக போய்விடும், அது செயலிழந்துவிடும்.
இதை போன்று காலையில் இதே மாதிரி செய்யுங்கள். மத்தியானம் உங்களால நேரம் இருந்தால் இதே மாதிரி செய்யுங்கள். பஸ்ஸிலே போக்குவரத்து இருந்தால் இதே மாதிரி மகிழ்ச்சி சக்தி நான் பெற வேண்டும், என் உடம்பு முழுது பெற வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணும். இரவிலே படுக்கைக்கு செல்லும் போது இதே மாதிரி எண்ணும். இந்த உயர்வான நோக்கங்கள் உணர்வுகள் உங்களுக்குள் பெருகுகின்றது. பின் நினைவின் எண்ணங்கள் உங்களுக்குள் சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. பின் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் அசக்தி படர வேண்டும். எங்கள் குடும்பத்தில் அறியாத அந்த பாவ வினைகள் நீங்க வேண்டும், சாப வினைகள் நீங்க வேண்டும், தீய வினைகள் நீங்க வேண்டும். மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் குடும்பங்களில் படர்ந்து, எங்கள் தொழில்களும் படர்ந்து, எங்கள் குடும்பத்தில் உள்ளோர் மனபலம் மனவளம் உடல்நலம் பெற வேண்டும். எங்கள் தொழில் தொழில் எங்களிடம் தொழில் செய்வோர் இதே போல மனபலம் மனவளம் பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர்களுடைய தொழில்கள் சீராக இயக்க வேண்டும். எங்கள் வாடிக்கையாளர் அனைவரும் மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலமாக இருக்க வேண்டும். இதை போல எண்ணம் உங்களுக்குள் தொழிலும் சிறப்பாக நடக்கும். உங்களுடைய மனங்களும் உயர்ந்து நிற்கும். உங்களுடைய எண்ணம் விண்ணை நோக்கி பற்றும். இதற்கு முன் உங்கள் அறியாது சேர்ந்த தீய வினைகள் நசியும். ஞானி உணர்வு உங்களுக்குள் விளையும். பின் அந்த உணர்வின் தன்மை எட்டா தூரத்தில் இருக்கும் அருஞான உணர்வு உங்களுக்குள் எட்டும்படி உங்கள் உங்களுக்குள்ளே இயங்கத் தொடங்கும். பின் உங்களில் எந்த சாப வினையும் அணுங்காது. உன் சொல்லால் மூச்சால் பார்வையால் பிற சாப வினைகள் போக்கும் தயிரும் பெறும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஒவ்வொரு குடும்பத்திலும் இதே போல என்று நோயை என்ன அது மகிழ்ச்சியின் சக்தியை நான் பெற வேண்டும், என் உடல் முழுது படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்களுக்குள் திரும்ப திரும்ப சொல்லுங்க.